வணங்கக்கூடிய போற்றக்கூடிய நம் நாட்டின் கலை பொக்கிஷங்களின் கடத்தல்கள் தலை தூக்க ஆரம்பித்த போதுதான் தமிழக காவல்துறை திணற ஆரம்பித்தது. கோவில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்பதை உணர்ந்த பிறகுதான் இதனை சிறப்பாக கையாளக்கூடிய ஒருவர் வேண்டும் என்கிற முடிவு எடுக்கப்பட்டு அதற்கு பொன்மாணிக்கவேலை நியமித்தனர். தேடுதல் வேட்டை என்கிற வார்த்தையை கண்ணெதிரே தினந்தோறும் நடத்தி காட்டினார் பொன்மாணிக்கவேல். சுறுசுறுப்பான அந்த வேட்டையில் சர்வதேச அளவில் குற்றம் புரிந்த குள்ளநரிகள் பலர் சிக்கினர். மடியில் கனமுள்ளவர்களுக்கெல்லாம் கொலை நடுங்க ஆரம்பித்தது. அதன் விளைவு சிலை கடத்தல் விஷயங்களை பொன்மாணிக்கவேல் கையாளக்கூடாது என அதிகார துஷ்பிரயோக ரூபத்தில் எழ ஆரம்பித்தது. ஆனாலும் இதனை சிறப்பாக கையாளக்கூடியவர் இவர்தான் என நீதிமன்றமே சிவலில் அறைந்தாற்போல் சொல்லி அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்தது. வேரூன்றி கிடந்த அரை நூற்றாண்டு சிலை கடத்தலை அதன் அஸ்திவாரத்துடன் பலமாக அசைத்து வெளியே போட்டார். 1,00,000 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதை வெட்ட வெளிச்சமாக்கினார். இந்த விஷயம் வெளியே வந்துவிடக்கூடாது என்றுதான் சிபிஐக்கு இந்த விசாரணையை மாற்றிவிட துடிதுடிப்பு ஆளும் தரப்புக்கு ஏற்பட்டது. நீதிமன்ற உத்தரவையும் மீறி சிபிஐ தான் தங்களுக்கு வேண்டும் என அடம்பிடிக்கும் மனோபாவம் நம் தமிழகத்தில்தான் நடக்கும். ஓய்வு பெறும் தேதி நெருங்க நெருங்க சுழன்று வேலை பார்த்தார் பொன்மாணிக்கவேல். பதவிக்காலம் முடியும் வரை தன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக சிலை கடத்தல் விஷயங்களை வெளியே கொண்டு வருவேன் என்றும் உறுதியளித்தார். சொன்னபடியே இன்று வரை செய்தும் முடித்தார். நாளை பொன்மாணிக்கவேல் ஓய்வு பெறப்போகிறார். இதற்காக அவருக்கு ரயில்வே காவல்துறை மற்றும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு உபசார விழாவினை நடத்துகிறது. ஆனால் இவருக்கு பணி நீட்டிப்பு வழங்க வேண்டும் என ஹெச் ராஜா உள்பட முக்கியமான கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தவும் செய்தனர். பொதுமக்களும் இவரது பணி ஓய்வினை விரும்பவில்லை. ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு அதிகாரி தமிழகத்துக்கு கிடைப்பதெல்லாம் இப்போதிருக்கும் காலகட்டத்தில் மிக அபூர்வம். பொன் வைக்கும் இடத்தில்தான் பூ என்பார்கள். இனி பொன்மாணிக்கவேல் இருந்த இடத்தில் வரப்போவது யார் என்கிற எதிர்பார்ப்பு பல மடங்கு அதிகரித்துள்ளது.